بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹ். அருமை சகோதரர்களே, இந்த புனிதமிக்க ரமலான் மாதம் அதில்தான் திருக்குர்ஆன் அருளப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நன்கு தெரிந்து வைத்திருக்கின்றோம். இந்த மாதத்தில் அருளப்பட்ட அந்த திருக்குர்ஆன் அதனுடைய மதிப்பு என்ன, அதனுடைய அந்தஸ்து என்ன, தகுதி என்ன என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மறுமையிலே மக்கள் ஒரு இடத்திலே ஒன்று திரட்டப்படுவார்கள். அப்போது அவர்கள் தங்களுக்குள்ளே பேசிக் கொள்வார்கள், இந்த இடத்திலிருந்து அல்லாஹ் நம்மை அகற்ற வேண்டும் என்றால், நாம் சோனத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு வழி இருக்கின்றது. அல்லாஹ்விடத்திலே நமக்காக யாரையாவது பரிந்துரை தேடச் சொல்வோம் என்று பேசிக் கொள்கின்றார்கள். அப்படி பேசி முடிவெடுத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து சந்திக்கின்றார்கள். அவர்களை சந்தித்து அவர்களுக்குள்ள சிறப்பை சொல்றாங்க. அல்லாஹ் உங்களை தான் முதன் முதலில் படைத்தான் என்ற அந்த சிறப்பை எல்லாம் சொல்லி நீங்கள் எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் தான் செய்த ஒரு தவறை, அதெல்லாம் உங்களுக்கு திருக்குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, அந்த தவறை சொல்லி எனக்கு அந்த தகுதி கிடையாது, அதனால் நீங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் செல்லுங்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டு விடுகின்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வந்து அந்த மக்கள் அவர்களுக்குள்ள ஒரு தகுதியை சொல்கின்றார்கள். நீங்கள் தான் முதன் முதலில் அனுப்பப்பட்ட இறை தூதர், அந்த அடிப்படையில் நீங்கள் எங்களுக்காக வேண்டி இறைவனிடத்தில் பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லும் போது அவர்கள் தான் செய்த ஒரு தவறை சொல்லி காட்டி தன்னுடைய மகன் விஷயத்தில் நடந்த ஒரு தப்பை அவர்கள் தெரிவித்து, நான் அதற்கு தகுதி கிடையாது, நீங்கள் இப்ராஹிம் இஸ்லாம் அவரிடத்தில் செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்து விடுகின்றார்கள். மக்கள் இப்ராஹிம் இஸ்லாம் அவர்களை சந்தித்து அவர்களுக்குள்ள தகுதியை அவங்க சொல்றாங்க. அந்த தகுதியினுடைய அடிப்படையில நீங்கள் எங்களுக்கு இறைவனிடத்தில் பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லும் போது நான் அதற்கு தகுதி கிடையாது, நானும் ஒரு தவறு செய்திருக்கின்றேன், இதெல்லாம் Quran ல சொல்லப்பட்டிருக்கின்றது, நானும் Hadhees இலே இடம்பெற்றிருக்கின்றது, நான் இதற்கு தகுதி கிடையாது, அதனால நீங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் செல்லுங்கள் என்று அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் பந்தை தள்ளிவிடுகின்றார்கள். உடனே மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் வந்து அவர்களுக்குரிய அந்த தகுதியெல்லாம் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் அவனுடைய வார்த்தை, அவனுடைய ஆத்மா, நீங்கள் எனக்காக வேண்டி இறைவனிடத்தில் எங்களுக்காக வேண்டி பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லும் போது நான் அதற்கு தகுதி கிடையாது, நானும் ஒரு சில தவறுகள் செய்திருக்கின்றேன் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதுவும் திருக்குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கின்றது. அப்படி சொன்ன பிறகு அவர்களே நீங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் செல்லுங்கள், அவர்கள் தான் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்று சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருகின்றார்கள். வந்து அவரிடத்தில் கேட்கின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்கின்றார்கள். கேட்டுவிட்டு சஜிதா செய்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹ் என்னை எந்த அளவிற்கு சஜிதா செய்வதற்குரிய அவகாசத்தை வழங்கினானோ அந்த அளவிற்கு நான் சஜிதா செய்வேன். அப்போது இர்ஃபல் முகம்மதே, நீங்கள் உங்களுடைய தலையை உயர்த்துங்கள், நீங்கள் கேளுங்கள், குல் இஸ்மா, உங்களுடைய கோரிக்கை ஒப்புக்கொள்ளப்படும், சல் துஅத, நீங்கள் கேட்கப்படக்கூடிய அந்த பரிகாரம் உங்களுக்கு தரப்படும், இஷ்ஃப துஷஃப, பரிந்துரை செய்யுங்கள், உங்களுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திலிருந்து ஒரு பெரிய கூட்டத்தை வெளியே கொண்டு வந்து விடுகின்றார்கள். இது போன்று 3 தடவை நடக்கின்றது. அப்படி நடந்து முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்தில் வந்து சொல்கின்றார்கள், ஃபஅகூலு யா ரப்பி, இந்த மக்களை எல்லாம் நரகத்தில் இருந்து வெளியேற்றி சோனத்தில் கொண்டு போய் சேர்த்த உடனே அவர்கள் சொல்கின்றார்கள், இறைவா, மா பக்கிய பின்னாரி இல்லா மன் ஹபிசஹுல் Quran, Quran யார் சோனத்திற்கு வரக்கூடாது என்று தடை விதித்து விட்டதோ அவர்களை தவிர்த்து மீதி யாருமே நரகத்தில் கிடையாது. Quran யாரை சோனத்திற்கு செல்லக்கூடாது என்று தடை விதித்து விட்டதோ அவர்களுக்கு என்னுடைய பரிந்துரை கிடையாது, நான் பரிந்துரையும் செய்ய மாட்டேன், அதற்குண்டான அனுமதியும் எனக்கு கிடையாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் விலகிக் கொள்கின்றார்கள். ஆக நடுவர் திருக்குர்ஆன் தான், அதுதான் தீர்ப்பளிக்கின்றது. நீ சுவனவாதியா நரகவாதியா, நீ நல்லவனா கெட்டவனா, நீ இறைவனுக்கு உகந்தவனா இறைவனுடைய வெறுப்பை சம்பாதித்தவனா என்ற ஒரு முடிவை அளிக்கக்கூடிய நடுவர் பொறுப்பை, நீதிபதி பொறுப்பை திருக்குர்ஆன் தான் பெற்றிருக்கின்றது. அந்த திருக்குர்ஆனுடைய அந்த மகத்துவத்தை, அதுதான் நாம் சோனன் செல்ல வேண்டும் என்றால் அந்த திருக்குர்ஆன் தான். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், நாம் நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலும் அந்த திருக்குர்ஆன் தான். நாம் சோனம் செல்வதற்கும் நரகத்திற்கு செல்வதற்கும் காரணமாக, கருவியாக, நடுவராக இருப்பது திருக்குர்ஆன் தான். அதனால அந்த திருக்குர்ஆன் அருளப்பட்ட மாதத்துல அது எவ்வளவு பெரிய ஒரு மக்களிடத்தில் ஈர்ப்பு சக்தியை பெற்றிருக்கின்றது, அது என்ன காரியத்தை அது சாதித்திருக்கின்றது, என்ன புரட்சியை இந்த உலகத்திலே அது உண்டு பண்ணியிருக்கின்றது என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது மிகவும் பொருத்தமான ஒன்றாகும். இப்படிப்பட்ட இந்த உயர்ந்த இந்த திருக்குர்ஆன் அருளப்பட்ட இந்த மாதம் ரமலான் மாதம். அந்த மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருகின்றது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உன்னை படைத்த இறைவனுடைய திருப்பெயரால் நீ ஓதுக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிரா குகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற பொழுது 3 தடவை அரவணைக்கின்றார்கள். அரவணைத்து இந்த செய்தியை முதன் முதல்ல அவர்களுடைய உள்ளத்துல பதிய வைக்கிறாங்க. ஒவ்வொரு தடவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மா அன பிகாரி, எனக்கு தெரியாது, படிக்க தெரியாது, எனக்கு ஓத தெரியாது என்று சொன்ன உடனே ஒவ்வொரு தடவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படியே ஆற தழுவி மூன்றாவது தடவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓத ஆரம்பிக்கின்றார்கள்.
இப்படி ஓத ஆரம்பித்த பிறகு அந்த வஹி செய்தி அருளப்பட்ட உடனே அதிலும் அவர்கள் ஜிப்ரீலை முதன் முதல்ல இயற்கை தோற்றத்தில் அப்படியே பார்க்கிறாங்க. 500 ரெக்கைகள், பயங்கரமான ஒரு தோற்றம், அடிவானத்தை மறைத்து அப்படி நிற்கக்கூடிய ஒரு தோற்றம். இப்படிப்பட்ட ஜிப்ரீலை பார்த்து விட்டு தன்னைத்தானே பயப்படுறாங்க. ஏன்னா ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி, ஒரு பயங்கரமான ஒரு செய்தி, உலக மக்களுக்கு மத்தியில பெரிய பிரச்சனையை, புயலை, பூகம்பத்தை கிளப்பக்கூடிய ஒரு செய்தி. அது அவருடைய உள்ளத்துல பதியப்பட்ட உடனே தாங்க முடியல, காய்ச்சல் ஏற்பட்டு அப்படியே எனக்கு ஏதோ ஆபத்து வந்து விட்டதோ என்று நான் பயந்து விட்டேன் சொல்றாங்க. அப்படி வீட்டுல வந்து நுழையும் பொழுதுதான் அருமையான ஒரு மனைவி, இதமான ஒரு மனைவி, ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு மனைவி, அவர்கள் தன்னுடைய கணவரை பார்த்து சொல்கின்றார்கள், கல்லா வல்லாஹி மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, ஒருபோதும் அல்லாஹ் உங்களுக்கு கவலையை தரமாட்டான். இன்னக லதஸிலுர் ரஹம், அப்படியே ரசூலுல்லாஹ்வுடைய பண்புகளை அடுக்குறாங்க. நீங்கள் சொந்த பந்தங்களை ஆதரிக்கின்றீர்கள். வ தஹமிலுல் கல், பழுவானவர்களுக்கு, பாரம் உள்ளவர்களுக்கு அவருடைய பழுவை நீங்கள் சுமக்கின்றீர்கள். வ தக்ஸிபுல் மாதூம, இல்லாதவனுக்கு சம்பாதித்து கொடுக்கின்றீர்கள். வ தக்ரில் லைஃப, விருந்தினரை நீங்கள் அரவணைக்கின்றீர்கள். வ துஈனு அலா நவாயிபில் ஹக், யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் உதவுகின்றீர்கள் என்று இந்த ஆறுதலை சொல்லிவிட்டு அத்துடன் நிறுத்தாமல் அப்போது வேதத்தை தெரிந்த வரக்கத்து பின் நௌஃபல் என்பவரிடத்தில் அழைத்து செல்கின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், வேறு சமாச்சாரம் ஒன்றுமே கிடையாது. வந்தவர் யார் என்றால் மூசாவிடத்தில் எந்த ஜிப்ரீல் வந்தாரோ, நாமூஸ் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அவர்தான் உங்களுக்கு வந்திருக்கின்றார்கள் என்று சொன்ன உடனே இவர் உங்களுக்கு வந்து உங்களிடத்தில் வந்து வஹியை அருள் இருக்கின்றார், உங்களுக்கு சோதனையான ஒரு காலகட்டம் வரும், நான் இப்போது வயதான ஒரு பருவத்தில் இருக்கிறேன், எனக்கு மட்டும் அப்போது வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் உங்களுக்கு நான் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு உறுதுணையாக நான் திகழ்வேன். ஏனென்றால் உங்களை இந்த ஊர் மக்கள் வெளியேற்றுவார்கள், ஊரை விட்டு துரத்துவார்கள் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அந்த செய்தியெல்லாம் கேட்டு இருந்தவங்க, அவ முஹ்ரிஜிய, என்னை ஊரை விட்டு துரத்துவாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அதிர்ச்சி. முதல்ல அந்த செய்தியினுடைய அந்த பாரமே எவ்வளவு அழுத்தமா இருக்குங்க. இன்னா சனுல்கி அலைக்க கவுலன் சகீலா, மிக கனமான ஒரு பாரமான ஒரு செய்தியை உங்களிடத்தில் நான் வைக்கின்றேன், உங்களுக்கு நான் அருளுகின்றேன், நாங்கள் கொடுக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சூரத்து முஸம்மில சொல்றான்ல, அவ்வளவு ஒரு பாரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்கின்றார்கள். இப்போது இந்த செய்தி இறங்கிய பிறகு மக்களுக்கு மத்தியில் அந்த அழைப்பை சொல்றாங்க. அழைப்பு சொன்ன உடனே என்ன ஆகின்றது? அல்லாஹ்வுடைய தூதர் இதுவரைக்கும் எல்லோராலும் அரவணைக்கப்பட்டவர்கள், எல்லோராலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கப்பட்டவர்கள், அந்த மக்களிடத்தில் மக்களோடு மக்களாக ஐக்கியப்பட்டவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது இந்த தூதி செய்தி வந்தவுடனே அந்நியப்பட்டவர்களாக ஆகிவிடுகின்றார்கள், எல்லோரும் வெறுக்கின்றார்கள். அந்த மனிதரை நேசிக்கக்கூடிய சக்திகள் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு பிலால், ரொம்பவும் ஒரு பாட்டாளி வர்க்கத்தை அடிமை இனத்தை சார்ந்தவர், ஒரு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஒரு ஹதீஜா, இவரை தவிர்த்து ஒட்டுமொத்த மக்காவும் அவர்களை வெறுக்கின்றது. அருமை சகோதரர்களே, இன்றைக்கு இந்த Thowheedh ஜமாஅத்துல நாம இருக்கிறோம். இதுல வரக்கூடிய விமர்சனங்களையே நம்மால தாங்க முடியல. அப்படி தாங்காதவர்கள் இந்த இயக்கத்தை விட்டு வெளியில போயிருக்கிறான். பார்த்துட்டோம். சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கிறான், அந்த அலுவலகத்தில் விமர்சனம் வரும், அதை தாங்கிக் கொள்ளாமல் அலுவலகத்தை விட்டு ஓடோடி விடுகின்றான். ஒரு குடும்பத்தில் இருக்கின்றான், குடும்பத்தில் இருக்கிறவனை நோக்கி விமர்சன கணைகள் வருகின்றன. மனைவி தற்கொலை செய்கின்றார் அல்லது கணவன் தற்கொலை செய்கின்றான், விமர்சனத்தை தாங்க முடியாமல். ஒரு பள்ளிக்கூடத்தில் பணியாற்றுகின்றான், அவனுக்கு விமர்சனம் வருகின்றது, அந்த விமர்சனத்தை தாங்க முடியாமல் அவன் அங்கிருந்து ஓடோட நினைக்கின்றான். அதை போன்று ஒரு பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கின்றான், அவனுக்கு பிரச்சனை வருகின்றது, நான் தாங்க முடியாது என்று ஓடோடி விடுகின்றான். ரேகிங் என்று பார்க்கின்றோமே, மாணவர்களை அப்படியே மேல் தட்டில் உள்ள மாணவர்கள், அதாவது சீனியர் மாணவர்கள், மூத்த மாணவர்கள் இளைய மாணவர்களை ஃப்ரெஷ் கேண்டிடேட்டை ரேகிங் பண்றாங்களே, அதை தாங்க முடியாம எத்தனை மாணவர்கள் இறந்து போகின்றார்கள் பார்க்கிறோமா இல்லையா? அந்த விமர்சனம், கேலி, கிண்டலு, இதுல அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து பைத்தியக்காரர்கள் என்று அந்த மக்காவை சூட்டுகின்ற பொழுது, எல்லோருமே சேர்ந்து ஒருவனை பார்த்து நீ பைத்தியம் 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 என்று சொல்கின்ற பொழுது அவனுக்குள்ளேயே நாம் பைத்தியமா என்ற ஒரு சிந்தனை ஏற்படவிடதான் செய்யும். இது மாதிரியான ஒரு சிந்தனை வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் நூன் வல் கலம் வமா யஸ்துரூன், அவர்கள் எழுதக்கூடிய அந்த எழுதுகோளின் மீது ஆணையாக, அவர்கள் வரி வரியாக எழுதக்கூடிய அந்த எழுத்தின் மீது ஆணையாக, மா அன்த பினிஅமத்தி ரப்பிக பிமஜ்னூன், உங்களுடைய இறைவனுடைய அருட்கொடையை கொண்டு நீங்கள் பைத்தியக்காரர் கிடையாது, புத்தி சுவாதீனம் உள்ளவர் என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆணித்தரமான ஒரு சான்றிதழை திருக்குர்ஆன்ல வழங்குறான். அப்படி இருந்தும் அவருடைய மனம் தாங்க முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான், ஃபலஅல்லக தாரிகுன் பஅல மா யூஹா இலைக், உங்களுக்கு அருளப்பட்ட வஹீனுடைய இந்த செய்தியை நீங்கள் விட்டு விடுவீர்கள் போல் தெரிகின்றது. வல்லாயிக்குன் வலாய்குன் பிஹி சதுரக் அன் யகூலு, இந்த மக்கள் உங்களை விமர்சனம் பண்ணுகின்றார்கள். லவ்லா உன்சில அலைஹி கன்ஸ், இவருக்கு ஒரு பொக்கிஷம் இறக்கப்பட்டிருக்க வேண்டாமா? அவு ஜாஅ மாஹு மலக்குன், அல்லது அவரோடு ஒரு மலக்கு வந்திருக்க கூடாதா என்று இவர்கள் உங்களை விமர்சனம் செய்வது, ஏளனம் செய்வது, ஏகடியம் செய்வது, கேலி பேசுவது, கிண்டல் பேசுவது உங்களுடைய மனதை ரொம்ப பாதித்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அல்லாஹ் சொல்றான், இன்னமா அன்தம் நதீர், உங்களுடைய வேலை என்ன தெரியுமா? சொல்றதை செய்யுங்க, எடுத்து சொல்லுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறிவிப்பை மக்களுக்கு மத்தியில் நீங்கள் சமர்ப்பித்து விடுங்கள். இதுதான் உங்க வேலை. வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் வக்கீல், அல்லாஹ் எல்லாவற்றிற்கும் பொறுப்பேற்கக்கூடியவனாக இருக்கிறான். பார்க்கிறோம். இப்படி அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் சொல்றான். அந்த மக்கள் அந்த அளவிற்கு விமர்சனம் பண்ணாங்க. எந்த அளவிற்கு பாருங்க. வகாலு யா அய்யுஹல்லதீ நுஸ்ஸில அலைஹி திக்ர், நினைவூட்டல் அருளப்பட்டிருக்கிறது என்று சொல்கின்றீரே, அவ்வாறு நினைவூட்டல் அருளப்பட்டவரே, இன்னகல மஜ்னூன், இன்னகல மஜ்னூன், இன்னகங்கிறது ரொம்ப ஒரு அழுத்தமான ஒரு கருத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கடுத்து ல மஜ்னூன் அப்படிங்கிறான். மஜ்னூன் சொன்னா ஒரு அர்த்தம், அதே இது கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் ல மஜ்னூன், பைத்தியக்காரரே தாயா என்று அவரை பார்த்து சொல்றாங்க. லவ்லா தஅதீனா பில் மலாயிகதி இன் குன்த மின சாதிகீன், நீங்கள் உண்மையாளராக இருந்தால் மலக்க கொண்டு வந்திருக்க வேண்டாமா, என்னையா தூதர் சொல்ற என்று கேட்கின்றார்கள். அதற்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், மா நுனஸ்ஸிலுல் மலாயிகத இல்லா பில் ஹக் வமா கானு இதன் முன்தரீன். மலக்க நாங்க அனுப்புவோம், எப்போ அனுப்ப தெரியுமா? ஓய்க்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று மலக்குகளுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த அடிப்படையில தக்க காரணத்துடன் தான் அவர்களை நாம் இறக்குவோம். அப்படி இறக்கினால் இவர்களுக்கு அவகாசமே நாம் கொடுக்க மாட்டோம். மலக்கையா கேட்கிறாங்க அவங்க என்று அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இவ்வளவு பெரிய ஒரு ஆறுதலையும் சொல்றான், கண்டிக்கவும் செய்யறான். அவங்க சொல்றதை கேட்டு மனம் வெதும்பி போயிடாத, விதிர் விதிர்த்து போயிடாத, வெளவெளத்து போய்விடாத, கலகலத்து போய்விடாத. ஆறுதலோட ஒரு பெரிய ஒரு செய்தியை உன்னிடத்துல நான் சொல்லிருக்கேன். உலகத்தையே புரட்டி போடக்கூடிய ஒரு புரட்சி, மக்களையே மாற்றக்கூடிய ஒரு மறுமலர்ச்சி, மக்களை ஏற்ற மிக உன்னதமான இடத்திற்கு, இமயத்திற்கு, சேத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு எழுச்சி. அந்த புரட்சி மிகு வசனங்களை சொல்லும் போது இவ்வளவு பெரிய விமர்சனங்கள் வந்தே தீரும், தாங்கியே தீர வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆறுதல் சொல்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஆறுதலோடு தான் வாழ்றாங்க. ஆனால் ஐக்கியப்பட்ட அந்த நபர், மக்களுக்கு அறிமுகமான அவர், மக்களால் அந்நியப்படுத்தப்படுறாங்க, மக்களால் தூரப்படுத்தப்படுறாங்க, ரொம்ப தள்ளி வைக்கப்படுறாங்க. அதுல ஒன்றுதான் அந்த இறை தூதர் அதுவரைக்கும் அந்த காபாவுல போய் தொழுதுகிட்டு இருக்காங்க. தொழுத அந்த இறை தூதர் தடுக்கப்படுறாங்க.
இப்போது விற்பனையில் Islam கூறும் பொருளியல். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான 27 மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, MLM வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் Quran Hadhees அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் 3 டிவிடிகளாக விலை ரூபாய் 75 மட்டுமே. கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
Islam த்தை Quran மற்றும் Hadhees வாயிலாக அறிந்திட அழகிய இணையதளமான OnlinePJ.com என்ற இணையதளத்திலிருந்து எடுக்கப்பட்ட Islam அரசியல் மற்றும் சமூக கேள்விகளுக்கான பதில்களின் ஒரு தொகுப்பு. கொள்கை விளக்கம், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், அரசியல் மற்றும் பொதுவான பதில்கள் உள்ளிட்ட சுமார் 300 கேள்விகளுக்கான பதில்கள் அடங்கிய இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 150 மட்டுமே.
Tamil Thowheedh ஜமாத்தின் புதிய வெளியீடு, மாதம் ஒரு பிரசுரம், கட்டுரைகளின் தொகுப்பு, விலை ரூபாய் 120 மட்டும்.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, எண் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. செல் 9500168989.
அங்க தொலை விடாமல் தடுக்கிறாங்க. அராய்த்தல்லதி என்னஹா அபுதன் இதா சல்லா, அடியார் தொழுகின்ற பொழுது தடுக்கக்கூடிய அநியாயக்காரனை நீ பார்த்திருக்கிறாயா அல்லாஹ் கேட்கிறான். இதே இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதனுடைய அந்த அத்தியாயத்தினுடைய கடைசியில அல்லாஹ் கேட்கிறான். இந்த திருக்குர்ஆனை சொன்ன உடனே மக்காவுல அவர் தொழுறதுக்கு அனுமதி இல்லை. புனித காபாவுல இப்ராஹிம் Islam அவருடைய சந்ததி அவர்கள் கட்டிய அந்த ஆலயத்தில் அவருடைய பேரன், கடைசி பேரன் தொழுவதற்கு இறை தூதர் என்கிற அடிப்படையில் வந்த அந்த பேரன் தொழ முடியல, தடுக்கப்படுறாங்க. அருமை சகோதரர்களே, இன்றைக்கு இந்த செய்தியிலிருந்து நாம ஒன்றை தெரிந்து கொள்ளணும். இன்றைக்கு உலகத்திலேயே சிறந்த ஒரு பணி எது தெரியுமா? இந்த Thowheedh ஜமாத் ஆற்றி கொண்டிருக்கின்றதே இந்த பணிதான், இந்த களப்பணிதான், இந்த ஏகத்துவ பணிதான் சிறந்த ஒரு பணி. ஏன் தெரியுமா? இதற்கு உள்ள எதிர்ப்பு நீங்கள் இன்றைக்கு உலகத்தில் காணக்கூடிய எந்த அமைப்புகள்லையும் இருக்காது. பார்த்துக்கங்க. இன்றைக்கு அந்த வகையினை நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். Quran சொல்லுகின்ற பொழுது ரசூலுல்லாஹ் எந்த எதிர்ப்பை சந்தித்தார்களோ அதே எதிர்ப்பை இன்றைக்கு நாம் சந்திக்கிறோமா இல்லையா என்பதையும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். அதனால நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய இயக்கம் இந்த ரமலான் மாதத்தில் பல புதுமுகங்கள் வந்திருக்கின்றீர்கள், தௌஹீதுக்கு அறிமுகமாக இருக்கின்றீர்கள். உங்களிடத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன், எத்தனை இயக்கங்கள் விடியல் வெள்ளி என்ற பெயரில் வரும். அவர்கள் ஏற்கனவே இந்த மக்களுக்கு மத்தியில் செய்த பிரச்சாரம், அரசாங்கத்தை எதிர்த்து, இந்தியா இறையாண்மையை எதிர்த்து பிரச்சாரம் செய்தவர்கள் இன்றைக்கு உச்சகட்டத்தில் எப்படி போய்விட்டார்கள் என்றால், கொடிவணக்கம் செலுத்துவோம், சுதந்திர தினத்தை அன்று நாம் ஊர்வலம் நடத்துவோம் என்ற அளவிற்கு மிகவும் கீழே போய்விட்ட அந்த காட்சியை நம்முடைய கண்ணால Thowheedh ஜமாத்து வந்த பிறகு, வளர்ந்த பிறகு, வளர்ந்த ஒரு அமைப்பு நம்முடைய கண்காணமே குட்டிக்கணம் மறுத்து குட்டிக்கணம் போட்டு கீழே விழக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். எந்த கொள்கையை 1986க்கு பிறகு இந்த Thowheedh ஜமாத் சொன்னதோ அதை இன்றைக்கு வரைக்கும் கடைபிடித்துக் கொண்டு இன்று இந்த கிளை எங்கெங்கெல்லாம் பரவுகின்றதோ அங்கெல்லாம் பிரச்சனைகள். இதுவரைக்கும் நீங்கள் தமிழகத்திலே பல இடங்கள் பள்ளிவாசல்கள் Thowheedh பள்ளிவாசல் கட்டப்பட முடியாத அளவிற்கு தடுக்கப்படக்கூடிய ஒரு சூழல், பள்ளிவாசலிலே தொழ முடியாத அளவிற்கு இன்றைக்கு காலையில் ஒரு சகோதரி என்னிடத்தில் போன் செய்து இந்த இமாமுக்கு பின்னால் இன்று நான் எப்படி தொழ முடியும் என்று தன்னுடைய ஆதங்கத்தை மனவேதனையை வெளிப்படுத்திய அந்த சூழலை இதுவரைக்கும் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, ஒமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கின்றானே, அழைத்து விட்டு வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் உள்ளவன் என்று எவன் சொல்கின்றானோ அவனை விட சிறந்தவன் வேறு யார் இருக்க முடியும்? இந்த Thowheedh ஜமாத் தான். நீங்கள் இருக்கக்கூடிய இடம், உங்களுக்குள்ள முகாம், உங்களுக்குள்ள அடைக்கலம், நீங்கள் தஞ்சம் போகக்கூடிய இடம் இந்த ஏகத்துவத்தை கொள்கையாக போதித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த Thowheedh ஜமாத் தான். வேறு எந்த அமைப்புக்கும் நீங்கள் சென்று விடாதீர்கள். அந்த அமைப்பெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் சொந்த விவகாரமாக இருந்தாலும் சரிதான், ஜமாத்தினுடைய விவகாரமாக இருந்தாலும் சரிதான், அத்தனையிலுமே Quran என்ன சொல்கின்றது, Hadhees என்ன சொல்கின்றது என்று பார்க்கின்றோமே, அது இந்த Thowheedh ஜமாத் தான் பார்க்கப்படுகின்றது. அது இந்த Thowheedh ஜமாத்துல தான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு வேறு எந்த ஒரு அமைப்புக்கும் நீங்கள் சென்று விடாதீர்கள். இருக்க வேண்டிய அமைப்பு நீங்கள் உங்களுடைய கொள்கையை காப்பதற்கு அரணாக அரண்மனையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு, இயக்கம், பேரியக்கம் இந்த தமிழ்நாடு Thowheedh ஜமாத் என்பதை உங்களுடைய மனதில் நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, அன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசல் இருந்து வெளியேற்றப்படுறாங்க. என்ன, இந்த Quran சொன்ன ஒரே ஒரு பாவம் தான், வேறு எந்த பாவத்தையும் அவர்கள் செய்யவில்லை. வேற என்ன தப்பு? யாருடைய சொத்தையாவது அபகரித்தார்களா? எந்த பெண்ணுடைய கற்பையாவது பறித்தார்களா? மது அருந்தினார்களா? கொள்ளை அடித்தார்களா? கிடையாது. ஒரே ஒரு பாவம். என்ன பாவம்? இந்த ஏகத்துவத்தை சொன்னார்கள் தெரியுமா? அந்த ஒரு பாவத்தை தவிர்த்து வேறு எந்த பாவத்தையும் செய்யல. இப்படி ஒவ்வொரு கட்டம் கட்டமாக புறக்கணிக்கப்படுறாங்கல்ல அல்லாஹ்வுடைய தூதர். அந்த தூதருக்கு இந்த திருக்குர்ஆன் ஒரு வாக்குறுதியை அளிக்கின்றது. இந்த திருக்குர்ஆன் வாக்குறுதியை அளிக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் புறக்கணிக்கப்படுகின்றார்கள்? அவங்க தங்களுடைய புனித ஊர்ல, தான் பிறந்த ஊர்ல காபாவுல போய் தொழ முடியாமல் தடுக்கப்படுகின்றார்கள். அடுத்து என்ன நடக்குது?
அந்த மக்கள் இந்த இறை தூதர் சொல்லக்கூடிய அந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை நீங்க கேட்காதீங்க என்று அவர்கள் பகிரங்கமாகவே தடுக்கின்றார்கள். இந்த திருக்குர்ஆன்ல என்ன இடம் பெறுது? இன்றைக்கும் அதே காட்சியை நீங்க பாக்குறீங்க. நாம பொதுக்கூட்டம் போடுவதாக இருந்தால் இப்போது மேலப்பாளையத்தில் இருந்த பிரச்சனை இல்ல, ஆரம்பத்தில் இருந்த பிரச்சனை இருந்துச்சு. எந்த ஊர்ல இந்த ஏகத்துவ கூட்டத்தை ஆவணம் என்ற ஊர்ல புதுக்கோட்டை மாவட்டத்தில் சமீபத்தில் நான் அழைக்கப்பட்டு சென்றிருந்தேன். ஊரே திரண்டு வந்து நடத்தக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினார்கள். என்ன பாவம் செய்கின்றோம், என்ன தப்பு செய்கின்றோம்? இந்த புனித Quran ஐ சொல்கின்றோம். வஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னத்தன் யஃப்கஹூ. இந்த மக்களுடைய உள்ளத்துல நாம் திரைகளை போட்டு விட்டோம், அதனால இந்த Quran ஐ அவர்கள் வழங்க முடியாது. வஃபி ஆதானிஹிம் வக்ரா, அவருடைய காதிலையும் ஒரு தடுப்பை ஏற்படுத்தி விட்டோம். வஇதா ஸகர்த ரப்பக ஃபில் Quran இ வஹ்தா, அல்லாஹ்வை மட்டும் சொல்லக்கூடிய இந்த Quran ஐ நீங்கள் அவரிடத்தில் சொன்னீர்கள் என்றால் வல்லவ் அலா அத்பாரிஹிம் நுஃபூரா, புறமுதுகு காட்டி ஓடிவிடுகின்றார்கள். அதானே அல்லாஹ் மட்டும் வணங்குங்கள் என்று இந்த பிரச்சாரத்தை செய்யறோம், ஓடிவிடுகின்றார்கள். இப்படிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசியில என்ன செய்தாங்க தெரியுமா? வெருண்டோடி விரண்டு ஓடி அல்லாஹ்வுடைய தூதரை ஊரை விட்டே துரத்தி விட்டார்கள். கேட்டாங்கல்ல, அவ முஹ்ரிஜிய வரக்கத்து நௌஃபல்கிட்ட பார்த்து கேட்டாங்க, என்னை வெளியேற்றிடுவாங்களா, துரத்திடுவாங்களா, ஊரை விட்டு விரட்டி அடிச்சிருவாங்களா, தாங்க முடியல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதே நிலை ஏற்பட்டு விட்டது. அல்லதீன உஹ்ருஜு மின் தியாரிஹிம் பிகைரி ஹக், நியாயம் இல்லாமல் அந்த ஊரை விட்டு அவர்கள் துரத்தப்பட்டார்கள். செய்த தப்பு என்ன தெரியுமா? இல்லா அன் யகூலு ரப்புனல்லாஹ், எங்களுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொன்ன இந்த ஒரு பாவத்திற்காக வேண்டி தான் துரத்தி அடிக்கப்பட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இப்படி துரத்தி அடிக்கப்படக்கூடிய அந்த திருக்குர்ஆன் என்னாலதானே துரத்தி அடிக்கப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ்வை மயில் இறகால மக்கள் எல்லாம் இரும்பு கம்பிகளால ஏகு கம்பிகளால அவர்களை தாக்கும் போது இந்த திருக்குர்ஆன் மயில் இறகால வாடிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இந்த திருக்குர்ஆன் தெளிவாக சொல்கின்றது, இன்னல்லதி ஃபரத அலைக்கல் Quran லராதுக இலா மஆத், இந்த திருக்குர்ஆனை உங்களுக்கு எவன் அருளினானோ அவன் உங்களை எந்த நாடு துரத்தியதோ, எந்த வீடு துரத்தியதோ, எந்த ஊர் உங்களை அடித்து விரட்டியதோ அந்த ஊரில் கொண்டு வந்து சேர்ப்பான். திருக்குர்ஆன் வாக்குறுதி அளிக்கின்றது. இந்த வாக்குறுதி ரமலானில் அருளப்பட்ட இந்த திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதரை ரமலானிலேயே அந்த வாக்குறுதியை நிறைவேற வைக்கின்றது. அதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். இந்த வாக்குறுதி பைபிள் இருக்கின்றது, அதில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மாதிரி கிடையாது.
ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து கேட்கிறாங்க, பைபிள் படி, நம்முடைய திருக்குர்ஆனுடைய அடிப்படையில கிடையாது. கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்க? நீங்க இறை தூதர் என்று சொல்கின்றீர்களே, யூதர்கள் கேட்கிறாங்க, பைபிளுடைய அடிப்படையில் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இறை தூதர் என்று சொல்கின்றீர்களே, அத்தாட்சி என்ன அப்படிங்கும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடிந்து கொண்டே பதில் சொல்கின்றார்கள். யூனுஸ் நபிக்கு ஒரு அற்புதம் நடந்தது. அவர்கள் 3 நாட்கள், அப்படி பைபிள் சொல்லுது, Quran உடைய அடிப்படையில் அப்படி கிடையாது. ஆனா மீன் வயிற்றுல இருந்தாங்கிறது Quran உடைய அடிப்படை. 3 நாட்கள் 3 இரவுகள் 3 பகல்கள் யூனுஸ் நபி மீன் வயிற்றுல இருந்த மாதிரி நான் so shall son of the man be 3 days and 3 nights in the heart of the earth. இந்த குமாரனுடைய, மனிதனுடைய குமாரன் 3 நாட்கள் 3 இரவுகள் 3 பகல்கள் மண்ணில பூமியில பதிந்திருப்பேன் என்று சொல்கின்றார். இதுதான் அற்புதம். இப்போ யூனுஸ் நபியினுடைய வாழ்க்கையில பார்த்தோம் என்றால் அவர்கள் மீன் வயிற்றில இருந்தது உயிரோடு தான் இருந்தார்கள், வெளியே வந்ததும் உயிரோடு தான் வந்தார்கள். இது திருக்குர்ஆனும் சொல்கின்றது. பைபிள் 3 இரவு 3 பகல் என்று சொல்கின்றது. இப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அடிப்படையில சிலுவையில அறையப்பட்டாங்க. அறையப்பட்ட பிறகு அவர்களை வெள்ளிக்கிழமை என்று அந்த சிலுவையிலிருந்து இறக்குறாங்க. வெள்ளிக்கிழமையில 6 மணிக்கு மேல போய்விட்டால் மறுநாள் சனிக்கிழமை, யூதருக்கு புனித நாள், சப்பத் டே அப்படிம்பாங்களே, யௌமு சப்த். அந்த நாள்ல அவர் கழுகு மரத்துல தொங்கக்கூடாது, எந்த ஒரு உடலுமே அந்த மரத்துல தொங்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவரை கொண்டு வந்து பைலட்டுக்கு முன்னால வைக்கிறாங்க. நீங்க தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. அவரு சொன்னதனுடைய அடிப்படையில கொண்டு வந்து வைக்கிறாங்க. வச்ச பிறகு பார்த்தால் வெள்ளிக்கிழமை இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. அவங்க வந்து வெள்ளி, அதாவது வெள்ளி விடிந்தால் சனி, சனி இரவு அங்க இருக்கிறார். அதே போல சனிக்கிழமை பகல் அங்கு இருக்கின்றார். அது போன்று விடிந்தால் ஞாயிறு, ஞாயிறுடைய இரவு, ஒரு பகல் 2 இரவு அதற்குள்ளக அவர் இருக்கிறார். ஏன் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை அன்று மேரி என்ற ஒரு பெண்ணு வர்றாங்க. வந்து பார்த்தா ஜீசஸ காணோம், இயேசுவ காணோம். எங்க அப்படின்னு பார்த்தா அவரு கிளம்பி போயிட்டார். இப்ப நாம இங்க என்ன பாக்குறோம்னா, அந்த பைபிள் சொல்லுது 3 இரவுகள் 3 பகல்கள் என்று சொன்னீங்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்களே, அது நடந்திருக்குதா? ஈன்ஸ்டீனை கூப்பிட்டு வந்தாலும் இந்த கணக்கை தீர்க்க முடியாது சரியாக. இதுல யாருமே மாற்று கருத்து கிடையாது. வெள்ளிக்கிழமை அன்றுதான் அவங்க அந்த இரவு வெள்ளிக்கிழமை விடிந்தால் சனிக்கிழமை, அப்போதான் கொண்டு போய் கல்லறையில வைக்கிறாங்க. அவன் அந்த சனி இரவு இருந்திருக்காரு, சனிக்கிழமை இருந்திருக்காரு, ஞாயிற்றுக்கிழமை இரவுல இருந்திருக்காரு. ஒரு இரவு 2 இரவு ஒரு பகல் இருந்திருக்கிறாங்க. காணா போச்சு. அப்ப பைபிளுடைய வாக்குறுதி நிறைவேறிச்சா?
கிடையாது. அத மாதிரி இந்த திருக்குர்ஆன் கிடையாது. இது எப்படி தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகின்றது என்பதை நாம வரக்கூடிய வாரங்கள்ல பார்ப்போம்.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி Islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று Islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் Islam த்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு Thowheed ஜமாத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜக்காத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheed ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheed ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
الله أكبر الله أكبر.